இதுவரை போட்டியிட்ட எந்த தேர்தலிலுமே தோல்வி என்கிற சொல்லையே எதிர்கொள்ளாத அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இந்த தேர்தலிலே ராமநாதபுரத்தில் அவர் போட்டியிடுகிறேன் என்கின்ற முடிவை எடுத்த போது எங்களுக்கெல்லாம் கூட கொஞ்சம் இது ஒரு சரியான சூழலா என்கின்ற ஒரு கேள்விகள் எழுந்தன. அவரை பொறுத்தவரை என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையத்தில் நாம் முன்வைத்த அதிமுகவினுடைய சட்ட விதிகளுக்கு மாறாக ஒரு அரசியல் அபகரிப்பை செய்யக்கூடிய எடப்பாடியினுடைய தவறுகளை நாம் சுட்டிக்காட்டினோம், எடுபடவில்லை. அதனை மக்கள் மன்றத்தில் முறையிடுவோம், மக்கள் தீர்ப்பு வழங்குவார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு அவர் களத்தில் இறங்கினார். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து ஒன்றை அவர் உணர்த்தி இருக்கிறார். அவரும் ஒரு அரசியல் புரிதல் அவருக்கும் ஏற்பட்டிருக்கலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆக நீங்க என்னதான் தனிப்பட்ட செல்வாக்கு படைத்தவர்களாக இருந்தாலும் கூட்டணி என்பது ரொம்ப முக்கியமானது. கூட்டணியை பலமாக கட்டமைத்தால் மட்டும்தான் எதிரிகளை வீழ்த்த முடியும் என்கின்ற ஒரு அரசியல் புரிதல் அவருக்கும் ஏற்பட்டுவிடும். ஆக எதிர்காலத்திலே அதிமுக ஒன்றுபடுகிற போது இவையெல்லாம் ஒரு பாடமாக படிப்பினையாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.